இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காரைக்கால் சாலைகளில் சைக்கிளில் திடீர் விசிட் அடித்த கலெக்டர், குப்பைகள் முறையாக அகற்றப்படுகிறதா என ஆய்வு. அரசுக்கு சொந்தமான இடங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பு, ஆட்சியாளர்கள் மீது அதிமுக அன்பழகன் குற்றச்சாட்டு. காரைக்காலில் உள்ள சாலைகள் சுத்தம் செய்யப்படுகிறதா என சைக்கிளில் சென்று ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் காரைக்காலில் தொன்னூறு குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள சாலைகள் சரியாக சுத்தம் செய்யப்படுவதில்லை மற்றும் குப்பைகள் அள்ளப்படுவதில்லை என வந்த புகாரின் பேரில் மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளுடன் சைக்கிள் சென்று பல்வேறு பகுதிகளில் திடீர் ஆய்வு நடத்தினார். குறிப்பாக காமராஜர் சாலை, திருநகர், பெரியபேட், கல்லறைப்பேட் உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளில் நடந்து சென்று பொதுமக்களிடம் இப்பகுதிகளில் தினசரி குப்பைகள் சுத்தம் செய்யப்படுகிறதா என கேட்டறிந்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நகர பகுதிகளில் தொண்ணூறு சதவீதம் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளன என்றும் ஒரு சில இடங்களில் மட்டுமே குப்பைகள் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஒரு சில இடங்களில் மட்டும் கழிவுநீர் வாய்க்கால்களை சுத்தம் செய்ய வேண்டுமென எச் ஆர் ஸ்கொயர் நிறுவனத்திடம் வலியுறுத்தி உள்ளதாக தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது அரசு அதிகாரிகள் மற்றும் தனியார் நிறுவன அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் அரசின் பயன்பாட்டிற்காக கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை முறைகேடாக பல்வேறு தொழில் அதிபர்களுக்கு விற்கும் வேலையை ஆளும் ஆட்சியாளர்கள் செய்து வருவதாகவும் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அரசு இடங்களை மீட்க துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததில் இருந்து அரசுக்கு சொந்தமான இடங்கள் கூட்டு கொள்ளை மூலம் விஞ்ஞான ரீதியில் விற்பனை செய்யப்படுகிறது. விவசாயிகளிடமிருந்து சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்காக கையகப்படுத்தப்பட்ட இடத்தினை வெளி மாநில தொழிலதிபர்களுக்கு அரசு தாரை வார்த்துள்ளது. இதேபோல் ஸ்பின்கோ நிறுவனத்தின் நான்கு ஏக்கர் நிலம் தனியாருக்கு ஏலம் மூலம் தாரை வார்க்கப்பட்டுள்ளது. தற்போது கரையாம்புத்தூர் மெயின் ரோட்டில் பாப்ஸ்கோவுக்கு சொந்தமான ஐம்பத்தி ஐந்து சென்ட் நிலம் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு பெட்ரோல் பங்க் நடத்தியதற்காக சேவை வரி, அபராத வட்டி என ரூபாய் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி கட்டவில்லை. ஜிஎஸ்டி கலால் வரி பாக்கிக்காக முப்பதாயிரம் சதுர அடி அரசுக்கு சொந்தமான இடத்தை அடுத்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மத்திய கலால் துறைக்காக ஏலம் விட முடிவு செய்துள்ளனர். அரசின் உபயோகத்திற்காக குறைந்த விலைக்கு கையகப்படுத்தப்பட்ட நிலத்தை குறுக்கு வழியில் தங்களுக்கு வேண்டிய வேண்டப்பட்டவர்களுக்கு ஆட்சியாளர்கள் விற்பனை செய்கிறார்கள். இதேபோல் அரசின் பயன்பாட்டிற்காக எடுக்கப்பட்ட நிலங்களை துணைநிலை ஆளுநர், உள்துறை அமைச்சகம் அனுமதி பெற்றே விற்கப்பட வேண்டும். ஆனால் அரசுக்கு சொந்தமான இடத்தை எவ்வித அனுமதி இல்லாமல் விற்கிறார்கள். இதில் தலைமை செயலர் என்ன முடிவு எடுத்திருக்கிறார்? இதற்கு அனுமதி வழங்கியுள்ளனரா? இதுபோன்ற நடவடிக்கைகளை தடுக்கும் வகையில் துணைநிலை ஆளுநர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். அரசு சார்பு நிறுவனங்களின் சொத்துக்களை பாதுகாக்க உயர்மட்ட குழு அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
சர்வசாதாரணமாக வந்து இந்த மாதிரி வந்து அரசுக்கு சொந்தமான இடத்த வந்து தனக்கு வேண்டியவர்களுக்கு விற்பனை செஞ்சு வராங்க. இது வந்து துணைநிலை ஆளுநர் இதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாரா? எங்களை பொறுத்த மட்டும் இந்த இந்த அரசாங்கத்தினுடைய அத்தனை முறைகேடுகள், தவறுகள் இதெல்லாம் வந்து துணைநிலை ஆளுநர் அவர்கள் தடுத்து நிறுத்துவார் என்கின்ற ஒரு ஒரு வந்து இந்த கடைசி ஒரு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆனா துணைநிலை ஆளுநர் வந்து இந்த விஷயத்துல வந்து வெறும் பார்வையாளராக இருக்கிறாரா, இல்ல அரசுக்கு சொந்தமான இடத்தை வந்து விற்பனை செய்வதற்கு துணைநிலை ஆளுநர் அனுமதி கொடுத்தாரா?
வழக்குகளின் எண்ணிக்கையை குறைப்பதுடன் நீதியை மேம்படுத்துவதே சட்டப்பணிகள் ஆணையத்தின் நோக்கம் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையத்தின் செயலர் அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. அலுவலகத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியும் புதுவை சட்டப்பணிகள் ஆணைய செயல் தலைவருமான சுந்தர், உயர்நீதிமன்ற நீதிபதியும் மாநில சட்டப்பணிகள் ஆணைய உறுப்பினருமான ஆஷா, உயர்நீதிமன்ற நீதிபதியும் மாநில நிர்வாக பொறுப்பு நீதிபதி சரவணன் ஆகியோர் திறந்து வைத்தனர். மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைய செயலர்களாக கிறிஸ்டியன், ராஜசேகரன் ஆகியோர் பொறுப்பேற்றனர். தொடர்ந்து விழாவில் பேசிய உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர், வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் சட்டப்பணிகள் ஆணையத்தின் நோக்கமல்ல, நீதியின் தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதும் நோக்கமாகும். எனவே இந்த ஆணையம் வழக்குகளை மட்டும் நடத்தும் பணியை மேற்கொள்ளக்கூடாது, மனிதனின் அடிப்படை உரிமை என்ன என்பதை கற்றுத்தர வேண்டும் என்றார். விழாவில் புதுவை சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி, புதுவை தலைமை நீதிபதி சந்திரசேகரன், காரைக்கால் மாவட்ட நீதிபதி முருகானந்தம், வழக்குரைஞர்கள் சங்க தலைவர்கள் ரமேஷ், பாஸ்கரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நுண்ணுயிர் எதிர்ப்பு விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளை சேர்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு பேரணியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நுண்ணுயிர் எதிர்ப்பு என்பது உலகளாவிய சுகாதார மற்றும் சமூக பொருளாதார நெருக்கடியாகும். இது மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் ஆரோக்கியம், உணவு உற்பத்தி மற்றும் சுற்றுச்சூழலில் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. மருந்தெதிர்ப்பு நோய்க்கிருமிகள் அனைவருக்கும் எல்லா இடங்களிலும் அச்சுறுத்தலாக உள்ளன. சில நேரங்களில் நுண்ணுயிர் காரணமாக தொற்று நோய்களை குணப்படுத்துவதும் கடினமாக உள்ளது. எனவே நுண்ணுயிர் எதிர்ப்புகளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், அதன் நன்மைகள், பாதிப்புகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நுண்ணுயிர் விழிப்புணர்வு வாரம் வருடா வருடம் அனுசரிக்கப்படுகிறது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளை சேர்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கடற்கரை சாலை காந்தி திடலில் இருந்து கடற்கரை சாலையில் கையில் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி பேரணியாக சென்றனர். இந்த பேரணியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜிப்மர் இயக்குநர், சுகாதாரத்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
மங்களம் காவல் நிலையத்தில் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டமானது எஸ் பி வம்சிதர் ரெட்டி தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மேற்கு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள கிராமப்புற பகுதியில் அமைந்துள்ள மங்களம் காவல் நிலையத்தில் மக்கள் குறைகேட்பு கூட்டமானது மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி தலைமையில் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் மங்களம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பெரியசாமி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மங்களம் காவல் நிலையத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள கிராமப்புற பகுதிகளில் இருந்து குறை கேட்டு கூட்டத்திற்கு வருகை புரிந்த பொதுமக்கள் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் செயல்படுகின்ற குற்றவாளி மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் திருட்டு சம்பவங்களை தடுப்பதற்கு முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்திட வேண்டும், இரவு நேரங்களில் காவல்துறை ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மேலும் குறைகேட்பு கூட்டத்தில் வில்லியனூர், நெட்டப்பாக்கம், காட்டேரிக்குப்பம், திருக்கனூர் காவல் நிலைய ஆய்வாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலய மாடவீதி பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு நூத்தி இருபத்தி நான்காவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூத்தி இருபத்தி நான்காவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்திற்கு சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விழாக்குழு சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் சிவனடியார் முருகன், செம்மனேரி, ஜெயகணேஷ், பரமநாதன், சிவகுமார், மணிகண்டன், ஆறுமுகம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், மோகன், பரத், புருஷோத்தமன், குருபாலன், அன்பு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர். வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் ஸ்ரீ மீனாட்சி ஹார்ட்வேர்ஸ் கடை திறப்பு விழாவில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்று கடையினை திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் ஸ்ரீ மீனாட்சி ஹார்ட்வேர்ஸ் கடை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு மேலாண்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்று ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி கடையினை திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பழக்குடை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் கடையில் குறைந்த விலையில் தரமான முறையில் அனைத்து விதமான ஹார்ட்வேர்ஸ் பொருட்களும் கிடைக்கும் என்றும் கடையின் நிறுவனர் தெரிவித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் டிராக்டர் மெக்கானிக் முருகன் மற்றும் குடும்பத்தினர் ஸ்ரீ மீனாட்சி வாட்டர் சர்வீஸ் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மொளப்பாக்கம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஐயப்பன் சுவாமிக்கு பதிமூன்றாம் ஆண்டு உற்சவ திருவிழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் மொளப்பாக்கம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஐயப்ப உற்சவருக்கு பதிமூன்றாம் ஆண்டு உற்சவ திருவிழா நேற்று சிறப்பாக நடைபெற்றது. காலை எட்டு மணிக்கு விநாயகர் பூஜையுடன் தொடங்கியது. அதன் பின் பலவித மூலிகை பொருட்களால் கணபதி ஹோமம், ஐயப்ப மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் ஸ்ரீ கற்பக விநாயகருக்கும் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பனுக்கும் பஞ்சாமிர்தம், பன்னீர், சந்தனம், விபூதி மற்றும் நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த விழாவில் புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் உறுப்பினர்கள், ஐயப்ப பக்தர்கள், பெண்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஐயன் அருள் பெற்றனர். நிறைவாக அனைவருக்கும் சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. மாலை ஏழு மணி அளவில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வண்டியில் ஸ்ரீ கற்பக விநாயகரும் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பனும் வீதி உலா வலம் வந்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பன்னீர்செல்வம் குருசாமி தலைமையில் ஐயப்ப பக்தர்கள், ஊர் பெரியவர்கள் ஆகியோர் முன்னின்று சிறப்பாக செய்தனர். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெள்ளி விழா கண்டு மக்களின் பேராதரவு பெற்று வெற்றிகரமாக இயங்கி வரும் டி கே குரூப்ஸின் குமரன் மெட்டல் ஸ்டோர்ஸ் பிரத்யேக ஷோரூம் தியாக முதலியார் வீதியில் புதிய முகவரியில் புது பொலிவுடன் மிக பிரம்மாண்டமாய் புதிய வளாகத்தில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டது. இங்கு சாஸ்திர அளவின்படி வடிவமைக்கப்பட்ட பித்தளை மற்றும் செம்பு உலோகங்களான பூஜை பொருட்கள், சுவாமி விக்கிரகங்கள், கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், ஆன்மீக மாலைகள், மணிகள், சுவாமிக்கு தேவையான அலங்கார நகைகள், வஸ்திரங்கள் என புதுச்சேரியில் உள்ள அனைத்து பூஜை பொருட்களுக்கான ஒரே ஒரு தொழிற்சாலையாக இந்த டி கே குரூப்ஸின் குமரன் மெட்டல் ஸ்டோர்ஸ் உள்ளது. வில்லியனூர் தட்டாஞ்சாவடி காளிகாம்பாள் சமேத அகோர வீரபத்ர சுவாமி கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகம் மற்றும் பௌர்ணமி பூஜையில் அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தட்டாஞ்சாவடியில் அமைந்துள்ள காளிகாம்பாள் சமேத அகோர வீரபத்ர சுவாமி கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா மற்றும் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அவரது துணைவியார் வசந்தி நமச்சிவாயம் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது.
மேலும் சுவாமிக்கு அன்னத்தால் அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த அன்னம் முழுவதும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அமைச்சர் நமச்சிவாயம், துணைவியார் வசந்தி நமச்சிவாயம் ஆகியோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி உமாபதி, ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காரைக்கால் சாலைகளில் சைக்கிளில் திடீர் விசிட் அடித்த கலெக்டர், குப்பைகள் முறையாக அகற்றப்படுகிறதா என ஆய்வு. அரசுக்கு சொந்தமான இடங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பு, ஆட்சியாளர்கள் மீது அதிமுக அன்பழகன் குற்றச்சாட்டு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.